வணக்கம் நண்பர்களே, cricketainment-க்கு வரவேற்கிறேன். இன்று கட்டக்கில் நடந்த முதலாம் 20 ஓவர் போட்டி India 101 ரன் வித்தியாசத்தில் செம்ம தடை இல்லாத டொமினேஷன் காட்டி வெற்றி எடுத்தது. மேட்ச் சுருக்கம்: India 175 for 6, South Africa 74 all out, 12.3 overs. இந்த லெவல் டிஃபெண்டிங் பார்த்ததும் சரியா சொல்லணும்னா இது போட்டியா இல்ல one sided master class. Player of the match Hardik Pandya. Hardik Pandya இன்று அப்படியே captain finisher mode. 59 off 28, 6 fours, 4 sixes, strike rate 210. 1 for 16 bowling, crucial wicket 2. Last 5 ஓவர்ஸ்ல India எப்படி முடிச்சதோ அதுக்கு காரணம் பாண்டியாதான். பவுண்டரிகள், சிக்ஸ்கள் அனைத்தும் pure timing power. India batting early collapse to strong finish ல 17க்கு 2 ஆகிவிட்டது. சுப்மன் கில், சூர்யா சீக்கிரம் போயிட்டாங்க. ஆனா திலக் வர்மா 26 ஆஃப் 32 போல்லா ஆங்கர் இன்னிங்ஸ். அக்டோபர் ஷர் படேல் 23 ஆஃப் 21 போல்லா யூஸ்ஃபுல் மிடில் ஓவர்ஸ் நாக். இருவரும் ஸ்டெபிலிட்டி கொடுத்ததால்தான் பின்னாடி பாண்டியா லான்ச் செய்ய முடிஞ்சது. ஜிதேஷ் சர்மா 10 off 5 போல்லா small cameo but important. India's final score 175. Flat pitch இல்ல, சேலஞ்சிங்ல இது match winning total. South Africa batting complete collapse. ஒரு வார்த்தை, Indian bowling carnage. Arshdeep Singh 2 overs 2க்கு 14 de Kock Stubbs. Bumrah 3 overs 2க்கு 17 Brevis உட்பட முக்கிய wickets. Varun Chakravarthy 2 wickets, Ferreira Jansen. Axar Patel 2 wickets. Dube finished the innings. South Africa's top scorer Dewald Brevis 22 off 14. பற்றி ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 14. மார்க்கரம் 14. அதுவும் பவர் பிளேக்கு பிறகே கொலாப்ஸ் ஆரம்பம், 74 ஆல் அவுட். 20 ஓவர் போட்டியில இது ஒரு massive failure. Turning points. In 0.2 ஓவர்ல de Kock wicket, dream start. Bumrah versus Brevis வேற level battle, India 1. Hardik Pandya's death overs assault, momentum shift. South Africa 50 for 6 at drinks, game over. Stat to note. India's winning margin 101 runs. South Africa versus India T20 ISலே மிக பெரிய மார்ஜின்ஸ்ல ஒன்று. South Africa lasted only 12.3 overs. Final thoughts. நண்பர்களே, இது ஒரு ஸ்டேட்மெண்ட் வின். போலிங் யூனிட் முழுக்கவும் கிளினிக்கல். பேட்டிங்ல அனுபவமும் ஃபயர் பவரும் பர்ஃபெக்ட் பிளெண்ட். சீரீஸ் இன்னும் நீளுது.
ஆனா இந்த ஆரம்பம் இந்தியா கிட்டே மொமெண்டம் முழுக்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றி? காமெண்ட்ல சொல்லுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். cricketainment-ஓட சைனிங் ஆஃப்.